He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
Hi நண்பர்களே, இது SITHAN DIARY, நான் SK. இப்போ இந்த வீடியோ பார்க்கும்போது இது கௌதம் காம்பீருக்கு எதிரான வீடியோ, கௌதம் காம்பீர் மேலே உள்ள காண்டுனால பேசப்படுற வீடியோன்னு நிச்சயமாக நினைக்காதீங்க, அது கிடையாது. இது இந்திய அணியை சரியாக வழி நடத்தாத, தொடர்ச்சியாக தோல்விகளை மட்டுமே பெற வைக்கக்கூடிய ஒரு இந்திய தலைமை கோச்சரை நோக்கி கேட்கப்படுற கேள்விகள், வைக்கப்படுற விமர்சனங்கள், அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும். கௌதம் காம்பீருங்கிற தனிப்பட்ட நபர் மேலே நமக்கு எந்த பகையும் கிடையாது, எந்த விரோதமும் கிடையாது. அதனால் இது காம்பீருக்கு எதிரான வீடியோவாக இதை எடுத்துக்காதீங்க. சரி, ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இப்போ கௌதம் காம்பீர் தலைமை பயிற்சியாளராக பதவி ஏற்று 6 மாத காலம் ஆகுதுங்க. இந்த 6 மாத காலத்தில் இந்திய அணி என்ன சாதிச்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா பெரிய ஜீரோங்க. எல்லா இடத்துலையும் தோல்வி, சென்ற இடமெல்லாம் சிறப்பாக வச்சு செய்கிறாங்க அப்படி தான் சொல்லணும். ஸ்ரீலங்காவுக்கு போனாங்க, 27 வருடங்களுக்கு பிறகு ஒரு நாள் தொடரை இழந்தாங்க ஸ்ரீலங்காவுக்கு எதிராக. இந்தியாவில் இந்திய மண்ணில் நியூசிலாந்துக்கு எதிராக 3-0 அப்படின்னு டெஸ்ட்டில் வாஷ் அவுட் ஆகி ஒரு வரலாற்று தோல்வியை, இதுவரைக்கும் இல்லாத ஒரு வரலாற்று தோல்வியை பெற்றாங்க. ஆஸ்திரேலியாவுக்கு போனாங்க. ஆஸ்திரேலியாவுக்கு போய் பார்டர் கவாஸ்கர் டிராஃபியை இதுவரைக்கும் கடந்த 10 வருஷமாக இந்தியாட்ட தான் அந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபி இருந்தது. அதை 1-3 அப்படிங்கிற கணக்கில் ஆஸ்திரேலியாட்ட தோற்று அதையும் இழந்தாங்க. தோல்வி தோல்வி தோல்வி, எங்கே போனாலும் தோல்வி வரிசையா. யார்? இந்த கௌதம் காம்பீர் தலைமை பயிற்சியாளராக பதவி ஏற்ற பிறகு நடந்த விஷயங்கள் அம்புட்டு இது. அதுக்கு முன்னாடி 2024 வேர்ல்டு கப், T20 world கப்பை வாங்கின ஒரு சக்ஸஸ்ஃபுல் டீமு கௌதம் காம்பீர் கையில் கொடுக்குறாங்க. அதை இந்த அளவுக்கு ஆக்கி களி கிண்டி ஒன்றும் இல்லாமல் ஆக்கி கொலாப்ஸ் ஆக்கி வச்சிருக்காப்புல அப்படின்னு தான் சொல்லணும். சரி, இதை நம்மளே யோசிக்கிறோமே, பிசிசிஐ யோசிக்காமல் இருப்பானா? என்ன பண்ணா பிசிசிஐ வரிசை அந்த ஆஸ்திரேலியா தொடர்லேருந்து வந்த உடனே ஒரு மீட்டிங்கை போடுறான். போட்டு இதுக்கு என்ன காரணம், மீட்டிங்கில் யார் யாருன்னா ஜெய்சா, கௌதம் காம்பீர், RohithSharmaViratKhohli, அஜித் அகர்கர் இவங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு கேட்குறான். கௌதம் காம்பீர்கிட்ட தான் கேட்குறாங்க. ஏன்னா ஒரு படை சண்டைக்கு போச்சு, போருக்கு போச்சு அப்படின்னா அதில் படை தலைவன்கிறவன் யார் அப்படின்னா இந்த தலைமை கோச்சர் தான் வந்து படைத்தலைவன். அதுக்கு பிறகு தான் கேப்டன் மத்தாளி எல்லாம். ஏன்னா அவங்கள பூரா வழி நடத்துறது இந்த கௌதம் காம்பீர் தான். அப்போ கௌதம் காம்பீர்கிட்ட கேட்குறாங்க, என்னப்பா நடக்குது டீமுக்குள்ள, ஏன் என்ன வரிசை இந்த மாதிரி தோல்விகள் நடக்குதே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு காம்பீரை நோக்கி கேட்குறாங்க. அப்போ கேட்டால் இந்த காம்பீர் என்ன சொல்லணும், என்ன சொல்லியிருக்கணும், சப்போஸ் நானாக இருந்தால் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, சரி ஓகே, இப்போ நான் வந்து பதவி ஏற்று 6 மாத காலம்தான் ஆகுது, ஒரு ஷார்ட் டைம் தான் கொடுத்துருக்கீங்க, வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக எனக்கு டைம் வேணும். எல்லாரும் மேலேயுமே சில மிஸ்டேக் இருக்குது, அதாவது நான் உட்பட, கௌதம் காம்பீர் உட்பட எல்லாரும் மேலேயுமே சில மிஸ்டேக் இருக்குது. அதை போக போக சரி செஞ்சுப்போம், டீமை வந்து மறுபடியும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்க வைப்போம், நீங்கள் ஒன்றும் யோசிக்க வேணாம், எல்லாம் சரியாக வந்துடும் அப்படின்னு நீ பாசிட்டிவாக பேசணுமா வேணாமா? என்ன பேசியிருக்க? ஒரு அம்பு உன்னைய நோக்கி வந்துச்சுன்னு சொன்னால் அதை வந்து மடம் மாற்றி விட்டு அடுத்தவனை காரணம் சொல்லி நீ தப்பிக்க பார்க்குற. அப்போ நீ வந்து படைத்தலைவனா? நிச்சயமாக கிடையாது. என்ன சொல்லியிருக்காப்புல? 2 விஷயம் சொல்லியிருக்காப்புலங்க மனுஷன். அந்த 2 விஷயத்தை இப்போ நல்லா கவனிங்க. என்ன சொல்லியிருக்காப்புல? இந்த தோல்விகளுக்கெல்லாம் காரணம் சீனியர் பிளேயர்கள், அதாவது குறிப்பாக ரோஹித், கோலி பேரை மட்டும் சொல்லலை, சீனியர் பிளேயர்கள் வந்து குடும்பத்தோட ஒய்ஃபு குழந்தைகளோட ஒரு டூருக்கு வர்றாங்க, அங்கே வந்து குடும்பத்தோடு இருக்கிறாங்க, அங்கே உதவியாளர், மேலாளர், சமையல் நிபுணர் இவங்களையெல்லாம் கூட வச்சுக்கிறாங்க. அதனால் இவங்களுக்கு கவன சிதறல்கள் ஏற்படுது, கேமில் கவனத்தை செலுத்த முடியலை. அதே போல் உள்நாட்டு cricket இவங்க ஆடுறது இல்லை, பயிற்சி போட்டிகளுக்கு முறையாக வர்றது இல்லை, ஒரு தொடர் ஆட கிரவுண்டுக்கு போகும்போது இவங்க வந்து வீரர்கள் எல்லாரும் கூடயும் வரல, இவங்க தனியாக வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி பல காரணங்களை சொல்லி இதுக்கு காரணம் சீனியர் பிளேயர்கள் தான், அவங்க தான் தோல்விக்கு காரணம் அப்படின்னு தன் மேலே வந்த அம்பா அவங்க பக்கம் மாற்றி விட்டு தான் தப்பிக்க பார்த்துருக்காப்புல கௌதம் காம்பீர். இப்போ நான் என்ன கேட்குறேன், ஒரே விஷயம் தான் கேட்குறேன் நான். ஏன்னா கடந்த 10 வருஷமாக இந்த இந்திய அணி சக்ஸஸ்ஃபுல்லாக பயணிச்சுக்கிட்டு வருது. ஆஸ்திரேலியாவுக்கு போய் ஆஸ்திரேலியாவில் இந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபி கடந்த 2 டிராஃபியை அசால்ட்டாக ஆஸ்திரேலியாவை அடித்து தூக்கி இந்த டிராஃபியை கைப்பற்றிட்டு வந்தாங்க. ஆஸ்திரேலியாவில் போய் ஆஸ்திரேலியாவுக்கே மூக்கணங்கயிறை மாட்டி கொண்டு வந்தாங்க. அப்போ இதே பிளேயர்கள் தான், அப்போ இதே ரூல் தான். அவங்க வந்து ஃபேமிலியோடு போயிருக்கலாம், அவங்க உள்நாடு சீனியர்கள் வந்து உள்நாட்டு cricket ஆடணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஆப்ஷன் தான். வந்து பயிற்சி போட்டிகளுக்கு அவங்க வந்து ஃபிட்டாக இருந்தால் அதில் கலந்துக்கலாம் அப்படின்னு இந்த ரூல் ஃபுல்லாக இருந்தது தான். கடந்த 10 வருஷமாக இருந்த ரூல் தான். இந்த ரூல்லாம் இருந்தப்போ தான் அவங்க 2 முறை ஆஸ்திரேலியாவை ஓட விட்டுருக்குறாங்க. அப்போ இப்போ நீ அதை காரணம் சொல்கிற அப்படின்னா என்ன? அப்போ இருந்த கோச்சர் வேற, இப்போ இருந்த கோச்சர் வேற, இது மட்டும்தான் வித்தியாசம். அப்போ அந்த காலகட்டங்களில் லாஸ்ட் டைம் இருந்தது ராகுல் டிராவிட், அதுக்கு முன்னாடி ரவி சாஸ்திரி, இவங்கெல்லாம் இருந்தப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக பயணிச்சிச்சு. இப்போ நீ இருக்கிற சக்ஸஸ்ஃபுல்லாக பயணிக்க முடியல. அப்போ எது தோல்விக்கு காரணம்? நான் சொல்கிறேன், நீ தான் இந்த கௌதம் காம்பீர் தான். கௌதம் காம்பீரோட அப்ரோச் தாங்க காரணம். இந்த தோல்விக்கு கௌதம் காம்பீரோடைய அணுகுமுறை தான் காரணம்னு நான் சொல்லுவேன். என்ன அப்படின்னா, நீ நினைக்கிறது தான் நடக்கணும்னு நினைக்கிற, நீ எதை சொல்கிறியோ அதை செய்யணும்னு நினைக்கிற, எந்த பிளேயரில் நீ எடுக்கணும்னு நினைக்கிறியோ அவங்கள தான் நீ எடுக்கிற, அதுலேயும் வித்தியாசம் காட்டுற. சரி, நீ கேட்ட ஆளுகளை கொடுத்தாங்க, அவங்களோடையாவது உன்னால் ஒழுங்காக பயணிக்க முடிஞ்சிச்சா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இல்லைங்க. ஏன்னா மோர்னே மோர்களோட சண்டை. ஏன்னா வந்து ஒரு தடவை பயிற்சி ஆட்டத்துக்கு மோர்னே மோர்கல் வந்து லேட்டாக வந்திருக்கிறாப்புல. உடனே என்ன பண்ணியிருக்கான், கண்ணா பின்னான்னு கேவலமாக திட்டியிருக்கான். யாரும் மோர்னே மோர்களை காம்பீர். அப்போ கோலியுமே இருந்திருக்காப்புல. இந்த மாதிரி ஒரு சீனியர் பிளேயரை வச்சு இந்த மாதிரி அசிங்கமாக திட்டினோடனே மோர்னே மோர்கல் ஒரு சர்வதேச பிளேயர் தானே, இந்த மாதிரி பேசவும் கோச்சுக்கிட்டு அந்த கிரவுண்டை விட்டு போயிடறாப்புல. அப்போ அந்த சீரியஸ் முழுவதுமே காம்பீரும் மோர்னே மோர்களும் சரியாக பேசிக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இப்படிலாம் வந்து நீ இருந்தால் சீனியர் பிளேயரோட மோதல், நீ கூட்டிகிட்டு போன ஒரு பவுலிங் பயிற்சியாளருடைய வந்து ஒரு முரண்பாடு, இப்படி எல்லாத்தையும் சுற்றி சுற்றி எல்லாத்தையும் மூஞ்சியை பகைச்சி வச்சுக்கிட்டு நீ எப்படி வந்து அணியை சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக்க முடியும், வெற்றிகளை எப்படி நீ பெற முடியும்? பிளேயர்கள்ட்டையும் சீனியர் பிளேயர்கிட்டையும் கூட உள்ளவங்கிட்டையும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணும்ல, இல்லை. அதனால தான் தோல்விகளுக்கு தான் நீ தான் முழு முதல் காரணம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இது மொதல் விஷயங்க. ரெண்டாவது விஷயம் கேட்டால், ஆக வந்து ரெண்டாவது விஷயம் வந்து ஒரு cricket பிளேயருடைய, ஒரு யங் பிளேயருடைய கேரியரையே சோழியை முடிக்கிற மாதிரியான ஒரு விஷயங்க. உண்மையாகவே இதெல்லாம் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப கீழ்த்தரமான செயல். கௌதம் காம்பீரோட ரொம்ப கீழ்த்தரமான செயல் இது அப்படின்னு சொல்லலாம். என்ன சொல்லியிருக்காப்புல தோல்விக்கு இன்னொரு காரணமாக, அதாவது ட்ரெஸ்ஸிங் ரூமில் ஓய்வறையில் பேசப்படுற விஷயங்கள் மீடியாக்களுக்கு சொல்லப்படுது, இது வந்து தோல்விக்கு ஒரு காரணமாக இருக்குது. ஏண்டா இந்த ஆடத் தெரியாத ஆட்டக்காரி மேடை கோணல்னு சொன்னாலாம், அது மாதிரி இருக்கு இவன் பேச்சு. எப்படி ஓய்வறையில் ஓய்வு ரெஸ்ட் ரூமில் பேசுகிற விஷயங்களை மீடியாக்களுக்கு வந்து ஒரு ஆள் சொல்கிறாப்புல, அதனால் தோல்வி ஏற்படுது. அந்த ஆள் யாருன்னு சொல்லிட்டான், யார்? சர்ப்ராஸ் கானை சொல்லிட்டான். சர்ப்ராஸ் கான் இந்த வேலை பார்க்குறாப்புல அப்படின்னு. இதெல்லாம் எவ்வளவு கீழ்த்தரமான செயல் இது. ஏதோ ஸ்கூல் படிக்கிறவங்கிட்ட அவன் என்னை அடிச்சுட்டான், இவன் என்னை கிள்ளிட்டான், இவன் தான் காரணம் சொல்கிற மாதிரி இருக்கு. இது கௌதம் காம்பீருடைய பதவிக்கு அழகு இல்லை. கௌதம் காம்பீர் இது வரைக்கும் இதுக்கு முன்னால் இந்தியன் டீமுடைய ஒரு பெரிய பிளேயர். இது கௌதம் காம்பீருக்கே இது அழகு இல்லை. இது அவனை போய் சொல்லி இப்போ அவனுடைய cricket கெரியரை க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஆக்கிட்டாங்க. இப்போ ஆஸ்திரேலியா டூருக்கு வந்து சர்ப்ராஸ் கானை கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. கூட்டிகிட்டு போய் ஒரு டெஸ்ட் கூட ஆட வைக்கல, பெஞ்சில் உட்கார வச்சு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கு காரணம் நமக்கு அப்போ புரியலை, இப்போ புரியுது. ஏன்னா கௌதம் காம்பீர் வந்து இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் ரூமில் நடக்கிற விஷயங்களை சர்ப்ராஸ் கானே சொல்கிறாப்புலன்னு நினச்சிக்கிட்டதுனால தான் ஒரு போட்டியில் கூட வாய்ப்பு கொடுக்கல. இதெல்லாம் எவ்வளோ பெரிய அநியாயம் இது. சர்ப்ராஸ் கான் எப்படிப்பட்ட ஆள்? ஏன்னா உள்ளூர் cricket டில் எக்கச்சக்க ரன்களை அடித்து எக்கச்சக்க செஞ்சுரிகளை அடித்து டான் பிராட்மேனுக்கு ஈக்குவலான, ஏன் டான் பிராட்மேனை விட ஒருபடி அதிகமான ஆவரேஜ் வச்சிருந்து தன்னோட திறமையால் மட்டுமே, எந்த ஒரு பேக்ரவுண்ட் இன்ஃப்ளூயன்ஸும் இல்லாமல் தன்னோட திறமையால் மட்டுமே அணிக்குள்ளே இடம் பிடிச்சாள்.
நியூசிலாந்துக்கு எதிராக ஒரு 150 ரன் அடித்தாப்புல. அப்போவுமே வந்து அப்போ அதுதான் அவருடைய ஸ்டார்டிங். அதுக்கு பிறகு ஒரு 2-3 டெஸ்ட் நல்லா விளையாடலை. நியூசிலாந்து தொடரில் எவனுமே நல்லா விளையாடலை, அது வேற விஷயம். அதில் 150 ரன்களை அடித்தது சர்ப்ராஸ் மட்டும்தான் அந்த நியூசிலாந்து தொடரில். அப்போ ஆஸ்திரேலியா தொடரில் டோட்டலாக புறக்கணிச்சிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வேற வந்து கௌதம் காம்பீர் வச்சுட்டாப்லையா, இனிமேல் டீமுக்குள்ளேயே எடுக்க மாட்டாங்க. கௌதம் காம்பீர் தலைமை கோச்சாளராக இருக்கிற வரைக்கும் சர்ப்ராஸ் கானை உள்ளே விடவே மாட்டாங்க. அதுதான் உண்மை. இதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய பாவம். இதெல்லாம் சோசியல் மீடியாவிலே விட்டு வந்து கிளிகளையும் கிழிச்சிக்கிட்டு இருக்காங்க. யாரா? கௌதம் காம்பீர். ஏண்டா, ஒரு தலைமை கோச்சாளருடைய வேலை என்ன? ஒரு பிளேயரை தட்டி கொடுத்து, ஒரு திறமையான பிளேயரை தட்டி கொடுத்து மேலே கொண்டு வந்து அவனை பெரிய ஆளாக உருவாக்குறது தான் ஒரு தலைமை கோச்சாளரோட வேலை. ஆனால் நீ என்ன செய்கிற? நல்லா வளர்ந்து வர்ற பிளேயரை தேவையில்லாமல் ஒரு குற்றச்சாட்டை சொல்லி அழிக்கிறதுக்கு பார்க்குற நீ. இதெல்லாம் வந்து நல்லாவா இருக்குன்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் காம்பீரை வந்து கழுவி ஊற்றிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ பிசிசிஐ வந்து காம்பீர் மேலேயே கடுமையான அதிருப்தியில் தான் இருக்காங்க. ஏன்னா 6 மாதம் கொடுத்து ஒன்றும் செய்யலை இன்னும் வந்து. ஆனால் வந்து பிசிசிஐ பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷமாவது ஒவ்வொரு கோச்சருக்கும் டைம் கொடுப்பான். இந்த ஷார்ட் டைமுங்கிறதுனால தான் கௌதம் காம்பீரை விட்டு வச்சுருக்காங்க. இல்லாட்டா நிச்சயமாக பிசிசியிலேருந்து கௌதம் காம்பீரை தூக்கிடுவாங்க. அது கண்டிப்பாக நடக்கும். இப்போ இந்த சாம்பியன்ஸ் டிராஃபி வரைக்கும் பார்ப்பாங்க. அநேகமாக அந்த தகவல் சொல்லப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். சாம்பியன்ஸ் டிராஃபியில் தோற்று வெளியே வந்தாங்களாக்கும் கௌதம் காம்பீருடைய ஆட்டம் க்ளோஸ். இதைத்தான் இந்த வீடியோவில் நம்ம பேச வந்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.